கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. பிரியமான ஜனங்களே, உங்களை நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் ஜனங்களோடு பேசிக் கொண்டிருக்கையில், அப்போஸ்தலர்கள் ஜனங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கையில், ஆசாரியர்களும் தேவாலயத்து சேனை தலைவர்களும் சதுசேயரும் அவரிடத்தில் வந்து அவர்கள் ஜனங்களுக்கு உபதேசிக்கிறதிலும் இயேசுவை முன்னிட்டு மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுதலை பிரசங்கித்ததனால் சினங்கொண்டு. பாருங்க, தப்பா ஒன்றும் சொல்லலை. இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார்னு பிரசங்கிக்கிறாங்க. ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஜனங்களுக்கு என்ன உபதேசம் பண்ணாங்க? இயேசு மரித்தார், உயிர்த்தெழுந்தார், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். நீங்க விசுவாசித்தா அந்த மகிமையை நீங்க என்ன செய்ய முடியும், அனுபவிக்க முடியும்னு சொல்லி உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இந்த உபதேசத்தை கேட்ட ஜனங்களை கலைக்க வேண்டும் என்பதற்காக, இந்த உயிர்த்தெழுதலை இயேசுவை குறித்து பிரசங்கிக்கிறதை தடை செய்ய வேண்டும் என்பதற்காக ஆசாரிகள் வர்றார்கள், சேனை தலைவர்கள் வர்றார்கள். அவங்க சொல்றாங்க, இந்த இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலை குறித்து பிரசங்கிக்க கூடாது அப்படின்றாங்க. இந்த வார்த்தை நீங்க பேசக்கூடாது, உயிர்த்தெழுதலை குறித்து பேசக்கூடாது. என்னங்க தப்பா பேசினாங்களா? இல்ல தவறான உபதேசத்தை கொண்டு வந்தாங்க? இல்லையே. இயேசு கிறிஸ்துடைய உபதேசம் என்ன? சிலுவையை பற்றிய உபதேசம். ஒருவன் என்னை பின்பற்றி வர வேண்டும் ஆனால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அந்த சிலுவையை பற்றிய உபதேசத்தை தானே இன்னைக்கு ஜனங்களை கொண்டு வர்றாங்க. இந்த சிலுவையில் தான் இயேசு அறையப்பட்டாரு, அவர் அடித்து கொலை செய்தீர்கள், அவர் மரித்தோர் எழுந்தார், இதற்கு நாங்கள் சாட்சிகள் என்று சொல்லி உயிர்த்தெழுதலை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னைக்கும் உயிர்த்தெழுதலை குறித்து பேசுங்க, ஒரு கூட்டம் உங்களை கர்த்தரை சார்ந்து வரும், ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாக தான் எழும்புங்க. ரெண்டு விதமான கூட்டம் சபை நடுவில் இருக்கத்தான் செய்யும். ஒன்று ஏற்றுக்கொள்கிற கூட்டம், ஒன்று நிராகரிக்கிற கூட்டம். அப்ப எதுக்கு யாரை ஏற்றுக்கொள்றாங்கன்னா, மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்க. இயேசு உயிரோடு இருக்கிறார், இயேசு உயிரோடு இருக்கு. இந்த செய்தி எல்லா மனுஷனுடைய உள்ளத்துக்குள்ளேயும் அது நிறைந்திருக்கணும். இயேசு உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார், உயிரோடு இருக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் தான் பலத்த காரியங்களை செய்ய முடியுங்க. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் பலத்த காரியத்தை உங்களுக்கு செய்ய அவர் விரும்புகிறார். இந்த உயிர்த்தெழுதலை குறித்து பேசும் பொழுது ஒரு சம்பவம். ஏன் அவங்க தடுக்கிறாங்க? இந்த நாமத்தை குறித்து பேசினா அற்புதம் நடக்குது, இந்த நாமத்தை குறித்து பேசினா அதிசயம் நடக்குது, இந்த நாமத்தை குறித்து சொல்ல ஜனங்கள் என்ன செய்றாங்கன்னா திரும்புறாங்க, மனம் திரும்புறாங்க. பாவத்தை விட்டு, சாபத்தை விட்டு, மீறுதலை விட்டு, அக்கிரமத்தை விட்டுலாம் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு, இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆதி திருச்சபையில ஒன்று கூடி ஒருமனப்பட்டு ஏகோபித்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன ஆவி இருந்துச்சு, பெரிய மகிழ்ச்சி. ஆனா இதை பிடிக்காத யாரு? ஆசாரியர்கள், வேதபாரர்கள், சேனை தலைவர்கள், பரிசேயர், சதுசேயர்கள், இவர்களெல்லாம் ஒன்று கூடி இந்த உயிர்த்தெழுதலை குறித்து பேசக்கூடாது. ஏன் பேசக்கூடாது? பேசினா அற்புதம் நடக்குதே, அதிசயம் நடக்குதே, ஜனங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போயிடுவாங்களே, நம்மளை சார்ந்திருக்கிறதுக்கு மக்கள் இருக்காதேன்னு சொல்லி அவருடைய எண்ணங்கள் சிந்தைகள்லாம் வேறு விதமாய் போய் அவளுக்கு விரோதமாய் செயல்பட்டாங்க. பிரியமான தேவஜனமே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலை குறித்து நீங்க சாட்சி கொடுக்கணுங்க. அதுக்காகத்தான் நீங்க அழைக்கப்பட்டிருக்கீங்க. சாட்சி கொடுக்கணும். யோவான் தான் சாட்சி கொடுத்தார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பு பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த கால வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர், நீர் எங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காணொலி மூலமாக ஆண்டவர் உயிரோடு இருக்கிற, உயிரோடு இருக்கிற என்பதை விளங்க பண்ணி ஜனங்களுக்கு அது உயிரோடு இருக்கிறவரை காண்பிக்கும் பொருட்டு நீர் கிரியை செய்கிற உமக்கு ஸ்தோத்திரம். கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாவதாக, நன்மை உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.